இன்றைய vastu பகுதியில் பணம் இருக்குது, வசதி இருக்குது, ஆனால் என்னுடைய பெண்களுக்கு திருமணம் நடக்கவில்லை. இதுக்கு என்ன காரணம் பாருங்க. பண வசதி ஓவராக இருக்கும் பொழுது மனிதன் நான் நினைச்சது தான் சரி, நான் சொல்வதுதான் உண்மை, நான் செய்வதுதான் சரி என்ற மனோபாவத்துடன் வாழ்வார்கள். இதை அகங்காரம் என்று சொல்லலாம், ஓவர் ஆட்டிடியூட். அதாவது இதை ஒரு உதாரணமாக சொல்கிறேன். சென்னையில் ஒரு இடத்துல ஒரு வீடை பார்க்குறேன். இந்த வீட்டுக்கு எனக்கு திருப்பதியிலேருந்து ஒரு ரெக்கமெண்டேஷன், கோயிலேருந்து, ஐயா இந்த மாதிரி எங்கள் ஃப்ரெண்டு வர்றாரு, சென்னையில் பெரிய பில்டர், சென்னையில் பெரிய பிஸ்னஸ்மேன், இவர்கள் பலானா பலானா ஏரியாவில் இருக்காங்க. அந்த பலானா ஏரியா சொல்லிட்டாங்க பிடிச்சிடுவீங்க, அதனால் அந்த பேரும் வேண்டாம் ஏரியாவும் வேண்டாம். பெரிய பணம் பொண்ணுங்க மாப்பிள்ளையை பார்க்குறதுக்கு லண்டன் அமெரிக்கா போயிட்டு வருதுங்க, குதிரை ஓட்டுதுங்க, போலோ விளையாடுதுங்க, நல்லது. அப்பா கிட்ட வசதி எல்லாமே பண்ணலாமா? பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் சரியான நேரத்தில் திருமணமும் நடக்க வேண்டும். ஏன் பெண்களுக்கு திருமணம் நடக்கவில்லை என்று பார்க்கும் பொழுது, நம்ம வீட்டில் சுபகாரியம் நடக்க வேண்டும் என்றால் நம்ம வீட்டின் சுபத்துவம் உள்ள இடம் எந்த இடம்? வடக்கு திசை. வடக்கு திசையில் தோஷம் இல்லாமல் இருக்க வேண்டும். வடக்கு திசையில் நெகட்டிவ் எலிமெண்ட் இருக்கக்கூடாது. இப்பொழுது பாருங்க, அந்த வீட்டுக்கு வட மேற்கு வாசல், வீடுன்னு சொன்னால் சரியாகாது, மூணு பாகத்தில் பெரிய வீடு, ஒரு வடக்கில் வீடு, மேற்கில் ஒரு பக்கம் வீடு கட்டியிருக்காங்க, ஒரு வீடு வந்து தெற்கு திசையில் கட்டியிருக்காங்க, மத்திய பகுதியில் நல்லா விளையாடுறதுக்கு ஒரு இடம், வடகிழக்கில் காரெல்லாம் பார்க்கிங் பண்ணுற இடம், ஏக்கர் கணக்கில் வீடு, சென்னையில் ப்ரைம் லேண்டில் இருக்குது. இந்த கோடீஸ்வரன் எனக்கு அவங்க வீட்டில் போகும் பொழுது பூரா வீடை சுற்றி காட்டுறேன். நான் பார்த்துட்டேன், கம்பாஸ் போட்டேன், டிசைனிங்கும் பண்ணிட்டேன். அப்போ நான் ஒன்று சொன்னேன், உங்களுடைய டாட்டர்ஸ் இந்த வடகிழக்குல இருக்கிற ரூமில் படுக்கிறாங்களா? ஆமாம் சார் அப்படின்னு.
இப்போ இந்த ஜாதகத்தில் இருக்கிற இந்த தோஷம், செவ்வாய் சூரியனுடைய தோஷம், புதனுடைய ஆஸ்பெக்டு, இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் சேட்டன் வந்து 7ஆம் பாவத்தில் பார்வை இருந்தால் சூரியன் உதிக்கிற திசையில் வடகிழக்கில் பெண்கள் படுத்தால் திருமணம் ஆகாது. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு பிரதான வாசல் வடக்கு திசையின் வடமேற்கில் இருக்குது. இதை வந்து சென்டர் ஆஃப் நார்த்தில் மாற்றுங்க, சென்டர் ஆஃப் நார்த்தில் மாற்றுங்க. ப்ளஸ் வந்து நீங்கள் டைரெக்டாக சவுத் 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 வெஸ்டில் படுக்கிறீங்க, கொஞ்சம் மேற்குக்கு வாங்க. ஏனென்றால் சவுத் வெஸ்ட்லேயே டைரெக்டாக போய் படுத்துட்டோன்னா டென்ஷன் அதிகமாக இருக்கும். இந்த டென்ஷன் உங்கள் அப்பா இறந்த பிற்பாடு அதிகமாக இருக்கும் அப்படின்னு. ஆமாம் சார் அப்படின்னாரு. எங்கள் தம்பிங்கெல்லாம் அப்படி இப்படி இப்படின்னா. ஓகே, அதெல்லாம் விட்டுடுங்க, நம்ம பொண்ணை தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வடகிழக்கு வடக்கு திசையை பார்க்குறோம். அங்கு பெரிய பெரிய கல்லுகள் டிசைனிங் அதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அது அந்த இடமே இருக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிரவுண்டுக்கு மேலே அந்த டிசைனிங் அந்த ஆர்ட் எல்லாம் இருக்காங்க. இதெல்லாமே இடிச்சிடுங்க அப்படின்னு, இதெல்லாமே இடிச்சிடுங்க, இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் சார், உங்களுக்கு பொண்ணு கல்யாணம் நடக்கணுமா நடக்கக்கூடாதா சார், என்ன சார் அப்படின்றீங்க, இதை இடிங்க, you have to remove all these stones from here அப்படின்னு. ஸோ அதை ரிமூவ் பண்ணி சொல்லிட்டேன். அதை ரிமூவ் பண்ணி அந்த வாசலை மாற்றுறது எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு தெரியுங்களா அவங்களுக்கு? 2 வருஷம். ஏனென்றால் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, அண்ணன் என்ன சொல்லுவார், தம்பி என்ன சொல்லுவார், மனைவி என்ன சொல்லுவோம், ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ஒப்பீனியன். என்னுடைய டாட்டர் இப்பொழுது லண்டனில் இருக்கா, அவள் வருவா, அவகிட்ட பேசுகிறேன், அவளுடைய ஒப்பீனியன் எடுக்கிறேன். 2 பொண்ணு தான் அவருக்கு. இந்த மாதிரி 2 வருஷம் ஆன பிற்பாடு சில சேஞ்சஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. மீண்டும் என்ன, நான் திருப்பதி போகும் பொழுது அவர் கேட்குறார், என்ன சார் அப்பா அவங்க வாசலே மாற்றலைப்பா அப்படின்னு, பரிகாரமும் பண்ணலை, அவங்க வந்து நாங்கள் செய்கிற இந்த தர்மத்தில் இப்படிலாம் பண்ண மாட்டோம் அப்படி இப்படின்னாரு. இதை பண்ண சொல்லு அப்படின்னு. அப்போது வாசலில் மாற்றுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கின பிற்பாடு இப்போது ஐயா அவருடைய ஒரு பொண்ணுக்கு திருமணம் நடந்திருக்கு. இப்போ நீங்கள் கோடீஸ்வரனாக இல்லாமல், இது ஒரு உண்மையான நிகழ்ச்சி, கோடீஸ்வரனாக இல்லாமல் சாதாரண ஒரு மனிதனாக இருந்தால் நம்ம வீட்டில் பெண்கள் இருந்தால் அவர்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்க வேண்டும் என்றால் வீட்டுடைய பிரதான வாசல் வீட்டின் வடமேற்கு, நார்த்தில் வெஸ்ட் சேர்ற மாதிரி வடக்கு ரோடாக இருந்தால் வாசலை மத்திய வாசலாக மாற்றுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய டாட்டர்ஸ், மீண்டும் நான் சொன்ன போன ப்ரோக்ராம் மாதிரி 1000 ஸ்கொயர் ஃபீட் தான்ப்பா இடம் இருக்குது. வடகிழக்கில் பூஜை ரூமெல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் பெண்களை படுக்க வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம பெண்களை வடமேற்கு திசையில் மாற்றுங்க. வடமேற்கு நார்த் வெஸ்ட் ஆஃப் வெஸ்டில் மாற்றுங்க. மேற்கில் தலை வைத்து கிழக்கில் கால் வைத்து படுக்க சொல்லுங்க. பெண்கள், பையனுக்கு சொல்லலை நான், பெண்களுக்கு. அங்கே விட்டுட்டு திருமணம் செய்யுங்க. மாப்பிள்ளையை பாருங்க. ரொம்ப சீக்கிரம் கண்டிப்பாக கல்யாணம் நடந்து அவங்க வாழ்க்கையில் சுகத்தை பார்ப்பீர்கள். நன்றி, வணக்கம்.